கலயனார் அதனைக் கேளா கை தொழுது இறைஞ்சி கங்கை அலை புனல் சென்னியாதம் அருள் மறுத்திருக்க அஞ்சி தலைமிசை பணிமேற்கொண்டு சங்கரன் கோயில் நின்று மலை நிகர் மாடவீதி மருங்கு தம் மனையை சார்ந்தார். இப்போ இறைவன் அவருக்கு அறியும் ஆற்றால் உணர்த்தினார். மறந்துடக்கூடாது. அவருக்கு எப்படி உணர்த்தினார்? வந்தது இறைவன் என்று அறியும் வண்ணம் அவருக்கு உணர்த்தினார். அதான் ரொம்ப முக்கியம். அறியும் ஆற்றால். ஏன்? அவன் உணர்த்தினா தான் உணர முடியும். அவன் உணர்த்தலைன்னா உணர முடியாது. எனவே அவன் தான் அறிவிக்கணும். அவன் அறிவித்தாத்தான் நாம் அறிவோம். அப்படி அறிவித்தாலே அறியாத நிலைமையில நாம் கிடக்கிறோம். நம்ம லட்சணம் எப்படின்னு கேட்டால், அறிவித்தாலும் அறிய முடியாத அளவுக்கு நமக்கு அறியாமை மண்டி கிடக்குது. அவருக்கு அறியும் ஆற்றால் உணர்த்தினால் உணர்த்தியதை உணர்த்திய போது உணர்கிற பக்குவத்தில் இருப்பவர். அதனால் அறியும் ஆற்றால் உணர்த்திய காரணத்தினால். எனவே கலையனார் அதனை கேளா, அந்த சுவாமி சொல்ல சொல்ல அந்த உணர்ந்த நிலையில் அப்படியே கை தொழுது இறைஞ்சி, பெருமான் உணர்த்தியவுடனே கைகள் குவித்து வணங்கி கொண்டார். இறைஞ்சி கங்கை அலைபுனல் சென்னியாதம் அருள் மறுத்திருக்க அஞ்சி. இப்போ அவருக்கு தெரியும், நாம் வீட்டிலிருந்து தாலி வாங்கிட்டு வந்தோம், நெல் வாங்கி வரோன்னு சொல்லிட்டு வந்தோம். நாம் நெல் வாங்கலை, குங்குலியத்தை வாங்கி இப்போ கோயிலில் போட்டுட்டு இங்கே வந்து உட்காந்துட்டோம். வீட்டில் எல்லாரும் பசியோடு இருப்பாங்க. ஆனால் இறைவன் சொல்லுகிறான், வீட்டுக்கு போ, இனிமையான உணவு உனக்கு இருக்கிறது, அதை உண்டு உன் பசி துன்பம் நீங்கட்டும் அப்படின்னு சொல்கிறாரே. இது என்னங்க நடக்கிற காரியமா? இது வீட்டுக்கு போனால் நெல் எங்கேன்னு கேட்பாங்களே, போகிறதா வேண்டாமா? ஐயோ வேண்டாம்பா வேண்டாம் அப்படின்னு நினைச்சா சாமி போங்கிறாரே, இப்போ தான் உணர்கிறார். அப்போ இறைவன் போ என்று சொன்ன பிறகு போக மாட்டேன் என்று இருப்பது அழகு அல்ல. எது? அடிமைக்கு அழகல்ல. நாம் இறைவனுடைய அடிமை. அவன் போன்னு சொல்லியாச்சு, கிளம்ப வேண்டியது. இவ்வளோதாங்க அவர் மனதில் நினைக்கக்கூடிய நினைப்பு. அதனால் என்ன பண்ணுறாரு? அருள் மறுத்திருக்க அஞ்சி, திருவருள் வீட்டுக்கு போன்னு சொல்லும்போது போகணும். அதை வந்து இல்லை சாமி நான் மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது என்று அஞ்சி தலைமிசை பணிமேற்கொண்டு, இறைவனுடைய உணர்வை தலைமேலே வச்சுக்கிட்டு தலைமிசை பணிமேற்கொண்டு சங்கரன் கோயில் நின்று.
இறைவனுடைய அந்த வீரட்டானத்திலிருந்து புறப்பட்டு மலை நிகர் மாட வீதி. முன்ன சொன்னாங்களா மாளிகை எப்படி இருக்குது? மலை போல தட நெடு மாளிகைனாலுமே தடனா அகன்ற நெடு நீளமான மாளிகையினர். உயரம் சொல்லவே இல்லையே. மலை நிகர் மாட வீதி. ஒவ்வொரு வீடு அப்படி அண்ணாந்து தான் பார்க்கணும். அப்படி உயரமாக இருக்கிற வீடு. அப்போ தான் கொண்டு வந்து குவிச்சது எவ்வளோ குவிச்சிருப்பார். உயரமான வீடு, நீளமான வீடு, அகலமான வீட்டில் குபேரன் கொண்டாந்து என்னங்க குவிச்சிருப்பார்? கொண்டு வந்து கொட்டியிருப்பான் அவன் கொண்டாந்து. வைக்கிற கிடமில்லாத அளவு குவித்தது அருட்செல்வம். எனவே மலை நிகர் மாட வீதி மருங்கு தம் மனையை சார்ந்தார். இப்போ அப்படியே மெல்ல தயங்கி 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 தம் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து வீட்டுக்குள்ளே இப்போ நுழைய போகிறார். அப்படி இவர் நுழைய போகும்போது என்ன நடக்குதுன்னார்.